My dear friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, SWAMINI பிஸ்னஸில் ஐடி எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறது அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் டாப்பில் ஒரு மெனு பட்டன் இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணுங்கள். பண்ண உடனே கீழே வந்து பார்த்தீங்கன்னா my நெட்வொர்க், இதை டச் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா my நெட்வொர்க் டச் பண்ணோடனே கீழே பாருங்கள் மதர் ட்ரீன்னு இருக்குது, அதை டச் பண்ணுங்கள். பண்ண உடனே உங்களோட ட்ரீ வியூ வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரைட் சைடு பார்த்தீங்கன்னா சண்முகநாத் சார் கீழே, மதுராமச்சந்திர சார் கீழே வந்து ஒரு ஐடி வந்து ஆக்டிவேஷன் பண்ண போகிறோம். இப்போ வந்து இந்த ட்ரீ வியூ வந்து ஓப்பன் பண்ணோம்னா இந்த நேமுக்கு நேராக டச் பண்ணுங்கள். சரிங்களா? சண்முகநாதன் எஸ், இதுக்கு நேராக நான் டச் பண்ணுறேன். அவருக்கு கீழே யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றது எல்லாமே ஷோ ஆகும். சரிங்களா? இப்போ பாருங்கள், சண்முகநாதன் சாரோட ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா மது ராமச்சந்திரன் சார், அவர் வந்து ட்ரையாங்கிள் ஐடி போட்டிருக்காரு. ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லெஃப்ட் சைடில் ஒரு ஐடி வந்து பிளேஸ்மெண்ட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து இந்த நேம் நேராக டச் பண்ணுங்கள், அடுத்த பேஜுக்கு போகும். இது வந்து லெஃப்ட்டு, இது வந்து ரைட்டு. சரிங்களா? ஏ பி, ஏ வந்து லெஃப்ட் ஆகும், பி வந்து ரைட் ஆகும். நம்ம வந்து இங்கே வந்து எடுத்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து லெஃப்ட்டில் வந்து ஒரு ஐடி பிளேஸ்மெண்ட் பண்ண போகிறேன். இந்த ஓப்பன் இருக்குது பாருங்கள், ஸோ அதை டச் பண்ணுங்கள். பாஸ்வேர்டு, டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு கேட்கும். ஸோ நீங்கள் ஜா நீங்கள் ஐடி ஆக்டிவேஷன் பண்ணி பண்ணதுக்கப்புறம் கம்பெனியில் வந்து ரிக்வஸ்ட் பண்ணி உங்கள் லீடர் உங்களுக்கு வாங்கி கொடுப்பாங்க. சரிங்களா? உங்களோட டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு வந்து கொடுத்துட்டு கீழே ப்ரொசீட் கொடுங்க. என்டர் ஸ்பான்சர் ஐடின்னு கேட்குது. யாருக்கு நம்ம வந்து ஐடி பிளேஸ்மெண்ட் பண்ணுறோமோ, எந்த லீடர் கீழே நம்ம ஐடியை வந்து ஆக்டிவேஷன் பண்ண போகிறோம், அவரோட ஸ்பான்சர் ஐடியை வந்து நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சாரோட, அதாவது மதுராமச்சந்திரன் சாரோட லெஃப்ட் சைடு ஐடி, அதாவது அவருடைய ஸ்பான்சர் ஐடி வந்து இதுதான். சரிங்களா? இதை வந்து காப்பி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸ்பான்சர் ஐடி என்டர் பண்ணுறேன், கொடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க, ஸ்பான்சர் ஐடி யார், name, upline I D, upline name, இது எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. செலக்ட் பொசிஷன் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு. சரிங்களா? அது எல்லாமே டிஃபால்ட்டாக வந்துடும். இப்போ வந்து கீழே செலக்ட் பேக்கேஜ் சூஸ் பண்ணுறேன்.
இதில் வந்து என்கிட்ட இப்போதைக்கு மூணு பின் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு பின்னை வந்து சூஸ் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எதெல்லாம் வந்து கம்பல்சரி என்டர் பண்ணணும் அப்படின்னா, இதெல்லாமே மே எதெல்லாம் மேண்டட்டரினா உங்களுக்கு வந்து full name, date of birth, இந்த ரெட் கலரில் இருக்குது பாருங்கள், அது எல்லாமே கம்பல்சரி. சரிங்களா? என்டர் பண்ணி ஆகணும். மீதி எல்லாமே வந்து என்டர் பண்ணலாம் கூட நோ ப்ராப்ளம். சரிங்களா? இந்த அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே என்டர் பண்ண தேவையில்ல. இந்த ரெட் கலர் மார்க் இருக்குது பாருங்கள், அது எல்லாமே கம்பல்சரி என்டர் பண்ணணும். சரிங்களா? யாருடைய யாருக்கு ஐடி ஆக்டிவேஷன் பண்ணுறோமோ அவருடைய ஃபுல் பர்சனல் இன்ஃபர்மேஷன் எல்லாமே இங்கே என்டர் பண்ணணும். சரிங்களா? அதாவது இதில் வந்து நமக்கு இந்த ஃபார்மேட்டில் வாங்கிக்கோங்க. Name, date of birth, mobile number, pincode, இந்த டீட்டெயில்ஸ் இருந்தாலே நம்ம வந்து ஐடி ஆக்டிவேஷன் பண்ணிடலாம். சரிங்களா? மற்றபடி இந்த address, email, PAN, bank details எல்லாமே அவருக்கு பாஸ்வேர்டு ஐடி ஆக்டிவேஷன் பண்ணதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு அவரே எடிட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாமி கண்ணு சாரை வந்து சாமி கண்ணு சாருக்கு வந்து ஐடி வந்து ஆக்டிவேஷன் பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து நான் காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணி இங்கே வந்து பேஸ்ட் பண்ணுறேன். சரிங்களா? கரெக்டாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக கொடுங்க. சரிங்களா? இனிஷியலோட இதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. நேம்ன்ற இடத்துல அப்படியே பேஸ்ட் பண்ணுங்கள், இல்லை அப்படியே கூட டைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஃபாஸ்ட்டாக நான் பண்ணுறதுக்காக நான் வந்து அப்படியே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஸோ டேட் ஆஃப் பர்த் கீழே வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் கேட்குது. டேட் ஆஃப் பர்த் நோட் பண்ணிக்கோங்க. ஒன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. சரிங்களா? ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு டைம் செக் பண்ணிக்கோங்க. ஒன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. சரிங்களா? Nineteen sixty eight. So nationality, mobile number enter பண்ணிக்கோங்க. சேம் WhatsApp நம்பரும் அதே டிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கீழே வந்து ஜஸ்ட் டிக் மார்க் டிக் கொடுத்துட்டா போதும். அது அப்படியே மேலே இருக்கிற மொபைல் நம்பர் அப்படியே கீழே வந்து டிஃபால்ட்டாக வந்துடும். சரிங்களா? மெயில் ஐடி வந்து அதுக்கப்புறமா ஐடி ஆக்டிவேஷன் பண்ணதுக்கப்புறம் அவர் லாகின் பண்ணி உள்ளே வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது எல்லாமே கம்பல்சரி கிடையாது. பின்கோடு வந்து கம்பல்சரி என்டர் பண்ணி ஆகணும். ஸோ பின்கோடு வந்து இங்கே நான் காப்பி பண்ணிக்கிறேன்.
அட்ரஸ் வந்து கம்பல்சரி கிடையாது. அவர் வந்து லாகின் பண்ணிட்டு உள்ளே அப்டேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பின்கோடு நம்ம என்டர் பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக்காக டிஃபால்ட்டாக வந்துடும். தமிழ்நாடு திருவண்ணாமலை. சரிங்களா? சிட்டி வந்து சூஸ் பண்ண தேவையில்ல. இப்போ நான் கீழே வந்து சப்மிட் கொடுக்குறேன். I accept இது வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இந்த பாக்ஸில் வந்து டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு கீழே sign up. Okay, registration done successfully. சரிங்களா? ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வரும். மெம்பர் ஐடி, பாஸ்வேர்டு, அவருடைய பாஸ்வேர்டு அது வந்து ஜென்ரேட் ஆச்சு. அவருடைய நேம் வந்து ஷோ ஆகும். மொபைல் நம்பர், ஸ்பான்சர் ஐடி, அவருடைய ஸ்பான்சர் ஐடி எல்லாமே இங்கே ஷோ ஆகும். சரிங்களா? பண்ணோடனே ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அவருக்கு வந்து அனுப்பிடுங்க. சரிங்களா? யாருக்கு நம்ம ஐடி ஆக்டிவேஷன் பண்ணோமோ அவருக்கு வந்து ஜஸ்ட் நம்ம ஸ்க்ரீன் வந்து ஷேர் பண்ணிட போகிறோம். சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஷேர் பண்ணிட்டோம்னா அவர் பாஸ்வேர்டு எடுத்து லாகின் பண்ணிப்பார். சரிங்களா? இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஐடி வந்து ஆக்டிவேஷன் பண்ணோம். ஸோ இப்போ வந்து நம்ம அது கரெக்டாக பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கான்றதை அகைன் நம்ம உள்ளே செக் பண்ணிக்கலாம். அந்த மெனு பட்டனை டச் பண்ணுறேன். கீழே my my network touch பண்ணுறேன். கீழே வந்து மதர் டி. ஸோ கீழே வந்து போயிட்டு பார்க்கலாம், அவர் கீழே பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். சண்முகா சாரோட ரைட் சைடில் இப்போ வந்து லெஃப்ட் ஐடி கீழே தான் நம்ம பிளேஸ்மெண்ட் பண்ணோம். இப்போ அது கீழே நான் டச் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், அந்த ஐடிக்கு கீழே லெஃப்ட்டில் வந்து பிளேஸ்மெண்ட் ஆயிடுச்சு. சரிங்களா? அடுத்த ஐடி வந்து ரைட் சைடில் பிளேஸ்மெண்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஐடி வந்து ஆக்டிவேஷன் பண்ண போகிறோம். Okay, thank you friends.